தும்மலோசை. இதன் ஆசிரியர் எஸ். ராமகிருஷ்ணன் அவர்கள். ஜெமினி பாலத்தின் அருகிலிருந்த சிலைதான் முதலில் தும்மத் துவங்கியது. முதல் முறை தும்பும்போது அதன் சப்தம் வாகன இரசலில் யாருக்கும் கேட்கவில்லை. ஆனால் அடுத்தடுத்த தும்மல்களின் வழியே அந்த சிலை தன் கவனத்தை ஈர்த்து கொண்டது. போக்குவரத்து காவலர் வியப்புடன் சிலை அருகே நின்றபடியே அது ஏன் தும்முகிறது என்று புரியாமல் பார்த்தார். சிலை அவசரத்துடன் குறைந்தபட்ச பவ்யம் கூட இல்லாமல் அச்சென தும்மியது. சூழல் சீர்கேடு அதிகமானதால் தான் சிலை தும்முகிறது போலும் என்றபடியே தானும் ஒரு முறை தும்மிக் கொண்டார் காவலர். வாகன பயணிகள் அதை வேடிக்கை பார்த்தார்கள். அந்த தும்மலோசை விசித்திரமானதாக இருந்தது. மனிதர்கள் தும்பும் சப்தத்திலிருந்து பெரிதும் வேறுபட்டு சில்லறை கீழே விழும் சப்தம் போல் இருந்தது. காலை துவங்கிய சிலைகளின் தும்பல் இடைவிடாமல் நீண்டு கொண்டே இருந்தது. சிலைகளின் ஆரோக்கியம் குறித்து எவரும் எப்பொழுதும் அக்கறை கொண்டதில்லை என்பதால் தான் அந்த தும்பல் பெரிய விளைவுகள் எதையும் ஏற்படுத்தவில்லை. மாறாக அன்று மாலை கடற்கரையில் இருந்து இரண்டு தமிழ் அறிஞர்களின் சிலைகளும் தும்மத் துவங்கின. அதன் தும்மல் 50 ஆண்டு காலமாக உறைந்து கிடந்த சலனத்தை தூக்கி எறிவது போல் இருந்தது. இதைத் தொடர்ந்து வெள்ளி பிரபுவின் சிலை பெரிதும் தும்பல் ஒன்றை போட்டது. அருகில் சிலையாக இருந்த வங்காள கவர்னர் கார்டன் நோபிள்ஸ் தன் குதிரையின் மீதிருந்தபடியே தும்மினார். கடலை விற்கும் சிறுமி சிலையின் தும்மலைக் கண்டு பரிகாசம் செய்தாள். நகரெங்கும் சிலைகள் அடுக்கு தும்மல் போட துவங்கியிருந்தன. சிலைகள் ஏன் தும்புகின்றன என்பதை பற்றி ருசிகரமான விவாதங்கள் நடந்தன. சிலைகளை மக்கள் நெருங்கி நின்று பார்த்தார்கள். புகைப்படம் எடுத்துக்கொண்டார்கள். சிலைகள் தும்புவதைத் தவிர வேறொரு வார்த்தையும் பேசவில்லை. பொது இடம் எங்கும் சிலைகள் போலவே தும்பி காட்டும் பரிகாசம் நடந்தேறியது. பேருந்தில், மின்சார ரயிலில் இந்த வேடிக்கையை எவராவது செய்து காட்ட பலரும் ரசித்தார்கள். பறவைகள் சிலைகளின் தும்மலைக் கண்டு பயந்தோடின. ஒரு வார காலம் நகரில் பகல் இரவாக தும்பி ஓய்ந்த சிலைகள் பின்பு எப்பொழுதும் போல உறைந்து போயின. இப்பொழுது கடற்கரை சாலையில் மட்டுமில்லாது நகரின் ஒவ்வொரு சிலையும் கடந்து செல்லும் மனிதர்கள் அது தும்பப் போகிறதா என்று கவனமாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். சிலைகளின் மீது கவனம் கொள்கிறார்கள், காத்திருக்கிறார்கள். சிலைகள் அதைத்தான் எதிர்பார்த்தனவோ என்னவோ.